அண்மை செய்தி, நாமக்கல்லில் வரும் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பரப்புரையில் ஈடுபடுகிறார். விஜய் பரப்புரைக்கு அனுமதியானது விவரங்களை செய்தியாளர் பிரதாப் வழங்க கேட்கலாம். பிரதாப், நாமக்கல்லில் வருகிற 27ஆம் தேதி விஜய் பரப்புரைக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ராஜலட்சுமி, தமிழகம் வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் தமிழகம் முழுவதும் தன்னுடைய அரசியல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் 27ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நாமக்கல் மாவட்டத்திலும் அதே போல கரூர் மாவட்டத்திலும் அவர் பிரச்சாரம் செய்ய உள்ளார். இந்த சூழலில் இன்று நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விமலா தவெக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்வதற்காக அனுமதி மற்றும் நாமக்கல் நகரில் ஒரு இடமானது தேர்வு செய்வது என்பது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. அதன்படி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வருகின்ற 27ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நாமக்கல் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்து காவல்துறை சார்பில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தவெகவினர் நாமக்கல் நகரில் உள்ள பொய்யேரிக்கரை பகுதியில் உள்ள மதுரை வீரன் கோவில் அருகே தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் தவெகவினர் தேர்வு செய்த இடத்தில் விஜய் பரப்புரை மேற்கொள்ளும் போது போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும், பொதுமக்கள் அவதிக்குள்ளாவார்கள் என்பதால் அந்த இடத்தை தவிர்த்து மாற்று இடமாக சேலம் சாலையில் உள்ள பொன்னகர் 4 தியேட்டர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு இடத்தை தேர்வு செய்யுமாறு அறிவுறுத்தினர். சுமார் 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் தவெகவினர் மதுரை வீரன் கோவில் அருகே தான் தங்களுக்கு வேண்டும் என உறுதியை தெரிவித்தனர். இதனையடுத்து தலைமையில் பேசிவிட்டு கூறுவதாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். 27ஆம் தேதி நாமக்கல் வருகை தரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நாமக்கல் நகரில் எங்கு பேச உள்ளார் என்பது காவல்துறையினர் அனுமதி எங்கு கிடைக்கும் என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரதாப்.